குளிரில் விடிய காலையில் சமையல். பறவைங்களோட கிராமத்துல மழை காலம் முடிஞ்சு போச்சு. தீபாவளி பண்டிகை முடிஞ்சதோ இல்லையோ, ஊரோட எல்லையில சில்லுன்னு காத்து வீச ஆரம்பிச்சுது. முதல்ல அந்த குளிர் நல்லா தான் இருந்தாலும் கூட நாட்கள் போக போக அது ஒரு சாபமாவே மாறுச்சு. காலையில எழுந்திருக்கவே முடியறதில்ல. குளிர் தாங்க முடியாம போர்வையை போத்திக்கிட்டு எல்லாருமே படுத்த இடத்துலயே தான் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நாட்கள்ல ஒரு நாள் விடிய காலையில நாலு மணி ஊருல எல்லாருமே நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. துணிக்குருவியோட வீட்டுல துணி புஜ்ஜி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியா குளிர்ந்த காத்து வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருந்துச்சு. போர்வையை போத்தி நல்லா சூடா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த துணிக்கு அந்த சில்லுன்னு காத்து பட்ட உடனே முழிப்பு தட்டுச்சு. துணி அவ மனசுக்குள்ள, அப்பா என்ன இப்படி குளிருது, ஐயோ தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு, ஒரு சூடா டீ போட்டு குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த குளிர்ல நான் எங்கிருந்து எழுந்துச்சு போய் அடுப்ப பத்த வைக்க அப்படின்னு நினைச்சு மறுபடியும் தூங்க முயற்சி பண்ணாலும் தூக்கம் வரல. டீ குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவளை தூங்கவும் விடல. ச்சே, இந்த குளிர் ஒண்ணு என்ன ஜெயிக்கல, இப்பவே போய் சூடா டீ வச்சு குடிச்சு இந்த குளிரை நான் விரட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரே முடிவெடுத்து துணி கட்டில விட்டு கீழே இறங்குனா. பக்கத்துல அவளுடைய பொண்ணு புஜ்ஜி போர்வைய தலை வரைக்கும் இழுத்து போத்திக்கிட்டு அப்படியே ஒரு உருண்டை பந்து மாதிரி படுத்துக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்து துணி மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு தொப்பி எடுத்து தலையில போட்டுக்கிட்டு ஸ்கார்ஃபை எடுத்து கழுத்துல போட்டுக்கிட்டு வந்தா. வெளியில வந்த பார்த்த துணிக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஊரெல்லாம் ஒரே புகை மூட்டம், பனிதான் புகை மாதிரி ஊரெல்லாம் பரவி இருந்துச்சு. எதிர்க்க இருக்கிற மரம் கூட சரியா அவளுக்கு தெரியல. அட என்ன இது, பனி பொழியுதா? பார்க்க ஊர் ரொம்ப அழகா இருக்கு, நாம கதையிலெல்லாம் பாக்குற மாதிரி எல்லாம் இருக்கு நம்ம ஊரு இப்போ அப்படின்னு அந்த அழக ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா டீ போடலாம் அப்படின்னு நினைச்சா. ஆனா அழக ரசிக்கிற அந்த ஆர்வத்துல வீட்டு கதை சாத்த அவ மறந்துட்டா. வெளியில சில்லுன்னு வீசின அந்த காத்தும் குளிரும் ரெண்டுமே அந்த கதவு வழியா வீட்டுக்குள்ள போச்சு. வீட்டுக்குள்ள கதகதப்பா தூங்கிக்கிட்டு இருந்த புஜ்ஜிக்கு திடீர்னு குளிரானதுனால அவ தூக்கத்திலேயே புலம்ப ஆரம்பிச்சா. ஐயோ குளிருது, யார் ஃபேன் போட்டது அப்படின்னு சொல்லி போர்வைய இன்னும் இழுத்து போத்திக்கிட்டா. ஆனா குளிர் மட்டும் குறையவே இல்ல. அவளுக்கு ரொம்ப கோவமா இருந்துச்சு. போர்வையை விலக்கி பார்த்தா வீட்டோட வாசக்கதவு திறந்திருந்துச்சு. வெளியில புகை மூட்டமா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. புஜ்ஜிக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ இந்த அம்மா தொல்லை தாங்க முடியல, கதவை திறந்துட்டு எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி புஜ்ஜியும் ஸ்கார்ஃபும் ஸ்வெட்டரும் போட்டுக்கிட்டு உடனே வெளியில வந்தா. அம்மா, என்னம்மா இது? கதவை திறந்து வச்சுட்டு வெளியில வந்துட்டு நல்லா உக்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்க. உன்னால வீட்டுக்குள்ள குளிர் அடிச்சு தெரியுமா? தூங்கிக்கிட்டு இருந்த நானும் பாரு எழுந்துச்சு வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி சத்தமா கத்துனா. பொண்ணோட குரலை கேட்டு துணிக்குருவி திரும்பி பார்த்தா. அப்போ புஜ்ஜிய பார்த்து துணி சிரிச்சுக்கிட்டே, ஐயோ சாரிம்மா, இந்த பனியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேனா அதான் நான் கதவை சாத்தவே மறந்துட்டேன். கோவப்படாத, அம்மா தெரியாம பண்ணிட்டேன். இது கோவம் இல்லம்மா, குளிர். என் மூக்கெல்லாம் எப்படி செவந்து போச்சுன்னு பாரு. இவ்வளவு விடிய காலையில உனக்கு வெளியில என்னம்மா வேலை? எனக்கு சூடா டீ குடிக்கணும் போல இருந்துச்சு புஜ்ஜி, அதனாலதான் எழுந்துச்சு வந்தேன். ஆனா வெளியில பாரு, நம்ம ஊரு பார்க்க எவ்வளவு அழகா இருக்குல்ல, அதனாலதான் கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம ஊரோட அழக ரசிச்சுக்கிட்டு நின்னுட்டேன் அப்படின்னு துணி சொன்ன உடனே புஜ்ஜியும் அவங்க ஊரோட அழக பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சா. வீட்டோட கூரையிலெல்லாம் பனி விழுந்து வெள்ளை வெள்ளையன்னு இருந்துச்சு. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மணியும் அஞ்சு ஆயிடுச்சு. சரி சரி, பேசுனதெல்லாம் போதும், வீட்டுக்குள்ள போய் ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வா. லூசி அத்தை வீட்டுக்கு ஓடு, பால் வாங்கிட்டு வா. அதுக்குள்ள நான் வீட்டுல தண்ணி காய்ச்சறேன், சுட சுட டீ வச்சு குடிக்கலாம். ஆனா அதை கேட்டதும் புஜ்ஜிக்குருவி அவங்க அம்மா கிட்ட, அம்மா ப்ளீஸ்மா, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுட்டு போறேம்மா, இன்னும் பாரு எவ்வளவு இருட்டா இருக்குன்னு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்ல அங்க போக. பயமா உனக்கா? இந்த தெருவுல தானே இருக்கு லூசி வீடு. போ போ, நான் தண்ணி காய வச்சுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா போ, பாலை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு துணி சொன்னதை கேட்டு, ம் இந்த அம்மா கிட்ட இதான் பிரச்சனை, என் தூக்கத்தை கெடுத்தது மட்டும் இல்லாம இப்ப ஏன் கிட்டயே வேலை செய்ய சொல்றாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே அவ கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புனா. இதே விஷயம்தான் ஊர்ல இருக்கிற எல்லாருடைய வீட்டிலையும் நடந்துகிட்டு இருந்துச்சு. போர்வையை போத்தி தூங்கிக்கிட்டு இருந்த சின்ன காக்காவை சிச்சு காக்கா எழுப்புனா. டேய் சின்னோ, எழுந்திரிடா, நேரம் அஞ்சு ஆகுது, போ பால் வாங்கிட்டு வா. சின்ன காக்கா படுத்துக்கிட்டே, அம்மா ப்ளீஸ்மா, இன்னொரு அஞ்சு நிமிஷம் தூங்கிக்கிறேன், வெளியில ரொம்ப குளிரா இருக்குமா. அஞ்சு நிமிஷமா? அடி வாங்க போற, சீக்கிரமா எழுந்துச்சு போய் பால் வாங்கிட்டு வா, சூடா டீ வச்சு குடிக்கலாம். டீ குடிக்கிற வரைக்கும் இந்த குளிர் நம்மள விட்டு போகாது. இங்க சோட்டுவோட வீட்லயும் அதே நிலைமை தான் இருந்துச்சு. பனு, என் தங்க புள்ளல, எழுந்திரிப்பா, போய் பால் வாங்கிட்டு வாப்பா. பாரு, அம்மா உனக்காக சுடு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அம்மா எனக்கு தூக்கம் வருதும்மா, பேசாம நீயே போலாம்ல. ஐயோ, நான் மாவு அரைக்கணும் இல்லப்பா, நீ பால் எடுத்துட்டு வரலனா டீயும் இருக்காது டிஃபனும் இருக்காது, என்னால குளிர்ல வேலை செய்ய முடியாதுல்ல, சொல்றது கேட்டு போப்பா அப்படின்னு கெஞ்சி கேட்டு அனுப்புனா.
லூசி புறாவோட வீட்டு வாசல்ல ஏற்கனவே நிறைய பேர் கியூல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அது குளிர்காலங்கிறதுனால எழுந்திரிச்ச உடனே சுட சுட காஃபி டீயோ குடிக்கணும்னு எல்லாரும் பால் வாங்க வந்திருந்தாங்க. லூசி அவளுடைய வீட்டு வாசல்ல ஒரு பெரிய பெஞ்சு போட்டு அதுல பால் கேனை வச்சு வரவங்க எல்லாருக்குமே கிண்ணத்துல பால் ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருந்தா. புஜ்ஜு குருவி அங்க வந்து சேரும் போதே அங்க சின்னதா ஒரு கியூ நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கியூல அவளுடைய நண்பர்களான சின்ன பன்னுவும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி அதை பார்த்து, டேய் சின்னும் பன்னு, நீங்களும் வந்துட்டீங்களா? உங்க அம்மாவும் எங்க அம்மா மாதிரி தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டாங்களா? அதை கேட்டு சின்ன காக்கா ரொம்பவும் சோகமா, ஆமா புஜ்ஜி, எங்க அம்மா இந்த குளிர்ல என்னை பால் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. என்னை எழுப்புனது மட்டும் இல்லாம பால் வாங்குறதுக்கு இந்த குளிர்ல அனுப்பியிருக்காங்க பாரு. அப்போ பன்னுவும் கூட, ஆமா எங்க அம்மாவும் செல்லம் புஜ்ஜின்னு எழுப்பிட்டாங்க, ஆனா பால் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த குளிர்ல இவ்வளவு சின்ன பசங்களை வெளியில அனுப்புறதுக்கு இந்த அம்மாங்களுக்கு எப்படிதான் மனசு வருதோ. அதை கேட்டு புஜ்ஜியும், எங்க அம்மாவும் அவ்வளவுதான், அவங்க வெளியில வந்து கதவை திறந்து விட்டுட்டு பனி பொழியறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. குளிர் தாங்க முடியாம நான் எழுந்திருச்சு வந்தா என்கிட்ட கிண்ணத்தை கொடுத்துட்டு போய் பால் வாங்கிட்டு வாங்கன்னு அதே குளிர்ல என்ன அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க அம்மாங்க பேச்சு, அவங்க விளையாட்டு, அவங்க ஸ்கூல் பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் கியூல நின்னுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே பால் வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப லூசிபுரா தனியா நின்னுக்கிட்டு இருந்த அவங்க மூணு பேரை பாத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்போ லூசிபுரா, என்ன பசங்களா, இங்க நின்னு பேசுறதுக்காக வந்தீங்களா இல்ல பால் வாங்கிட்டு போக வந்தீங்களா? உங்களுக்கு முன்னாடி யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாரும் போயிட்டாங்க, சீக்கிரம் கிண்ணத்தை எடுத்துட்டு வாங்க. அப்போ மூணு பேரை திரும்பி பார்த்து சாரி ஆண்டி அப்படின்னு சொல்லி கிண்ணத்தை கொண்டு வந்து வச்சாங்க. லூசிபுரா அவங்க மூணு பேருக்குமே பால் ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. உங்க அம்மாங்க காலையிலே உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்களா? உங்க முகத்தை பார்த்தாலே நல்லா தெரியுது. ஆமா ஆண்டி, இந்த குளிர்ல எழுந்திருக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி சரி, அம்மாங்களும் பாவம் தானே, பால் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் கொடுங்க, சூடா காஃபி போட்டு குடிக்கட்டும், பார்த்து வழியில பார்த்து போங்க அப்படின்னு சொன்னா லூசிபுரா. பசங்க மூணு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புனாங்க. துணி அவங்க வீட்டு வாசல்ல குளிக்கிறதுக்காக தண்ணி சுட வச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் புஜ்ஜி அங்க பாலை எடுத்துக்கிட்டு வந்தா. அம்மா இந்தம்மா பாலு கொண்டு வந்துட்டியா? அப்பாடா, போ சுடுதண்ணி வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வா. அதுக்குள்ள உனக்காக சுட சுட நான் டீ போட்டு வச்சிடுறேன். அதை கேட்டது புஜ்ஜி ஷாக் ஆகி, குளிக்கணுமா இந்த குளிர்லையா? அம்மா உனக்கு மூளை வேலை செய்யலையா? என்னால குளிக்க முடியாது. என்னது குளிக்க மாட்டியா? நான் என்ன பச்சை தண்ணியில குளிக்க சொல்றேன்? அதான் சுடுதண்ணி காய்ச்சி வச்சிருக்கேன்ல, தினமும் குளிக்கணும், இல்லனா உடம்புல வியாதி வந்துரும். மரியாதையா போய் குளிச்சுட்டு வா, இல்லனா உனக்கு டீ டிஃபன் ரெண்டுமே கிடையாது.
புஜ்ஜி குருவி அப்போ மனசுக்குள்ள, என்னை கொடுமைப்படுத்துறதுல எங்க அம்மா எப்பவுமே நம்பர் ஒன்னு தான் அப்படின்னு புலம்பிக்கிட்டு குளிக்கிறதுக்காக போயிட்டா. கொஞ்ச நேரத்திலேயே புஜ்ஜி அழகா குளிச்சுட்டு வெளியில வந்தா. சுடுதண்ணி ஊத்தி குளிச்சதுல இப்ப அவ ரொம்பவும் சுறுசுறுப்பா தான் இருந்தா. ம், என் பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும். இந்தா உனக்காக சுட சுட தோசை. வாவ் அம்மா, இந்த குளிர்ல சுட சுட தோசையா, சூப்பர்மா அப்படின்னு சந்தோஷமா சொன்னா புஜ்ஜி. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சுட சுட டீ போட்டு குடிச்சாங்க. பாத்தியா, சுடு தண்ணியில குளிக்கிறது, நல்லா சூடா டிஃபன் சாப்பிடுறது, இப்ப சூடா டீ குளிர்ல. புஜ்ஜி குருவி ரொம்ப சந்தோஷமா, அம்மா இப்ப குளிர்ல நல்லா கத கதப்பாதான் இருக்கு. சரிம்மா, ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. ஊரே பனியால முழுகி போயிருந்துச்சு. சூரியனை பார்த்தே பல நாட்கள் ஆன மாதிரி தான் ஊர் இருந்துச்சு. வேலைக்கு போற பெரியவங்க, ஸ்கூலுக்கு போற பசங்க எல்லாருமே தொப்பி ஸ்கார்ஃப் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டு வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அம்மாக்கள் எல்லாரும் ஒரு இடத்துல வந்து சேர்ந்தாங்க. குஹுவாத்து, சோட்டுக்கிளி, சிச்சு காக்கா, துணிக்குருவி, லூசிப்புறா, மகிக்கழுகு. அட கடவுளே, இந்த குளிர் நாளுக்கு நாள் அதிகமாகுது, குறையவே மாட்டேங்குது. கையெல்லாம் ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுது. ஆமா சோட்டோ, காலையில எழுந்திருச்சு அடுப்பு பத்த வைக்கிறது பெரிய போராட்டமாவே இருக்கு. ஆனா சூடா டீ குடிக்கலனா அன்னைக்கு அந்த நாளே தொடங்காதே. ஆ ஆமா, அதான் நான் காலையில எழுந்திரிச்ச உடனே சுட சுட தண்ணி குடிக்கிறேன். அப்பதான் தொண்டைக்கு நல்லா இருக்கு. நான் பசங்களுக்கு கெவுரு கஞ்சி காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த குளிருக்கு அது நல்லது. அப்ப எல்லாருமே லூசி புறாவை பார்த்தாங்க. லூசி, உன்னாலதான் நாங்க எல்லாரும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். தினமும் டீ காஃபி போட்டு குடிக்கிறது நீ குடுக்கிற பாலை வச்சுதான். எங்க எல்லாருக்குமே தினமும் அரை லிட்டர் பாலை மட்டும் எடுத்து வச்சுடு. ஆமா லூசி, இந்த குளிர் தாங்க முடியாம நாங்க வீட்டுல ஒரு அஞ்சாறு வேளை டீ வச்சுதான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். பால் கிடைக்கலனா கஷ்டம். பாலை மட்டும் கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துரு. லூசி புறா சிரிச்சுக்கிட்டே, எனக்கு தெரியும், அதனாலதான் இப்பெல்லாம் அதிகமா பாலை கொண்டு வந்து விற்கிறேன். இந்த குளிர்காலத்துல என் பால் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்கும். நீங்க எவ்வளவு டீ குடிக்கிறீங்களோ அவ்வளவு பணத்தையும் நான் சம்பாதிப்பேன். எல்லாரும் சிரிச்சாங்க. அப்படி எல்லாரும் அந்த குளிர்ல நின்னு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி நேரம் அந்த குளிர் இன்னும் இன்னும் அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல வீட்டுக்குள்ள சமைக்காம வெளியில வந்து அடுப்பு பத்த வச்சு அடுப்புக்கு பக்கத்துல கதகதப்பா உக்காந்துக்கிட்டு சமைக்கிறத எல்லாரும் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு காக்கா சின்னு கிட்ட, டேய் அங்க பக்கத்துல விறகு வச்சிருக்க பாரு, அதை எப்படி இப்படி அடுப்புல கொண்டு வந்து வை. துணிக்குருவி புஜ்ஜி கிட்ட, புஜ்ஜி அந்த குழம்பு கிண்ணத்தை கொண்டு வந்து அடுப்புக்கு பக்கத்துல வை, குழம்பு கொஞ்சம் சூடாகட்டும். அப்படி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுக்கிட்டு வெளியிலேயே ஒரு பாயை போட்டு நட்சத்திரத்துக்கு கீழே உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மா, வெளியில இருக்கிறது குளிரா இருந்தாலும் இப்படி அடுப்புக்கு பக்கத்துல கத கதப்பா உட்காந்து சாப்பிடுறது ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாண்டா, குளிர்காலத்தோட மகிமையே இதுதான். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமும் யாரும் வீட்டுக்குள்ள போகல. அந்த குளிர்ல அப்படியே எல்லாரும் உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ராத்திரி தெருவுல சமையல். பறவைகளோட ஊர்ல ராத்திரி ஆச்சுன்னா போதும், எல்லாரும் விசித்திரமா ரோட்டுக்கு ஸ்டவ்வை கொண்டு வந்து வச்சு அங்கதான் சமையலே செய்வாங்க. அப்படி ஏன் பண்றாங்கன்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். துணிக்குருவி சோட்டுக்கிளி ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டை விட்டு வெளியில வந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தினமும் இப்படிதான். அப்ப அவங்களுக்கு சமையல் செய்யும் போது ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனா சிச்சு காக்கா மட்டும் அவளுடைய குணத்தாலேயே யாரு கூடயும் பழகாம தனியாதான் வாழ்ந்துகிட்டு இருப்பா. சோட்டு, தினமும் ராத்திரி நேரம் இப்படி வெளியில வந்து சமைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு இல்ல? ஆமா டோனி, காலையில வயல் வேலைக்கு போறது, கடைக்கு போறது, இப்படி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு இப்படி சமைக்கிறது தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு. ம், பசங்களும் பாரு வெளியில கைத்து கட்டில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா, ஆனா இந்த சிச்சு மட்டும் அங்க தனியா நின்னுக்கிட்டு இருக்கா பாரு. எப்பவுமே தன்னை பத்தி பெருமையா சொல்லிப்பா, நம்ம கூட ஒட்டவே மாட்டான். சோட்டு, அவளை நம்பி யாராவது ஏதாவது சொன்னா ஒருத்தங்களை பத்தி இன்னொருத்தங்க கிட்ட அப்படியே போய் சொல்லிடுறா. அதனால யாரும் அவகிட்ட பேசுறதும் இல்ல. அவ தனிமையில இருக்கிறதுக்கு காரணம் அவதான். அப்போ அடுத்த தெருவுல வாழ்ந்துகிட்டு இருந்த குகுவாத்து வந்து அவங்க சமைக்கிறத பார்த்து ஆச்சரியமா, அட டுனி, சோட்டு, என்ன இது, நீங்க தெருவுல சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ சோட்டு கிளி சிரிச்சுக்கிட்டே துணியை பார்த்து கண்ணடிச்சு, குஹு, உனக்கு தெரியாதா, இது எங்க முன்னோர்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு வந்த வழக்கம். என்னது வழக்கமா? எனக்கு இது தெரியவே தெரியாதே. அப்போ துணியும் சிரிச்சுக்கிட்டே, ஆமா குஹு, எங்க பாட்டி எப்பவுமே சொல்லுவாங்க, வெளியில வந்து நிலா வெளிச்சத்துல சமைச்சா அந்த சாப்பாட்டுக்கு இம்யூனிட்டி பவர் நிறைய இருக்குமாமா. அப்போ அதை சாப்பிட்றவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ மறுபடியும் சோட்டு கிளி சிரிச்சுக்கிட்டே, குஹு, இன்னொரு விஷயம் தெரியுமா, தெருவுல வந்து சமையல் செஞ்சோம்னா நம்ம ஊர்ல டிராபிக் பிரச்சனையே வராதாமா. அதையும் நம்பி குஹு, ஆ உண்மையாவா? அதுக்குதானா நீங்க எல்லாரும் இப்படி தெருவுல உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே. டோனி சிரிச்சுக்கிட்டே, அட நீ வேற குஹு, வீட்டுக்குள்ள சமைச்சா புகை அதிகமா இருக்கும், அதான் வெளியில வந்து சமைக்கிறோம், அப்படியே சமைச்சுக்கிட்டே பேசிக்கவும் செய்யலாம்ல. அப்போ சோட்டு சிரிச்சுக்கிட்டே, என்ன குஹு, நான் சொல்றது என்ன இருந்தாலும் அப்படியே நம்பிடுவியா என்ன? அப்போ குஹு சிரிச்சுக்கிட்டே, அட நான் உண்மைன்னு நினைச்சிட்டேன், நீ கிண்டல் தான் பண்ணியா? அப்படி குஹு வாத்தம் கூட அவங்க கூடவே உக்காந்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ சிச்சு காக்கா அவருடைய புள்ள சின்ன கிட்ட போய், டேய் சின்ன, நீ எங்கேயும் போகக்கூடாது, துணி சோட்டு கிட்ட எனக்கு சண்டை, அவங்க பசங்க கூட நீ பேசக்கூடாது, அமைதியா வீட்லயே இரு. சின்ன காக்கா மெதுவா, ம் சரிம்மா, நீ அவங்க பிள்ளைங்கள நான் பன்னு புஜ்ஜி கிட்ட பேசினா அப்புறம் நான் ரொம்ப கோச்சுப்பேன், புரியுதுல்ல? ஆனா சின்ன காக்கா அவங்க அம்மாவுக்கு தெரியாம பின்வாசல் வழியா வெளியில வந்தான். புஜ்ஜி பன்னு ரெண்டு பேருமே உட்காந்துருக்கிற இடத்துல அவனும் வந்து உக்காந்தான். டேய் சின்ன பன்னு, இவங்க பழைய கதையெல்லாம் பேசுறாங்கடா, நாம நம்ம கதையை பேசலாமா? அட நீ வேற புஜ்ஜி, அவங்க பழைய கதைய பேசிக்கலன்னா அதை பார்த்து சிரிக்க நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுல்ல.
அப்போ சின்னு மெதுவா, புஜ்ஜி, எங்க அம்மா வெளியில என்ன போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாம தான் நான் வந்திருக்கேன். நம்ம பேசாம கொஞ்ச நேரம் விளையாடிடலாமா? டேய் சின்னு, உங்க அம்மா வந்தாங்கன்னா அப்புறம் அவங்க வாயிலிருந்து வர வார்த்தை சுட சுட இருக்கும். இதுக்கு பதிலா எங்க அம்மா சமைக்கிற சுட சுட சாப்பாடை சாப்பிட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் போய் படுத்துக்கலாம் போல. புஜ்ஜி, இவங்க அம்மா பேச்சோ உங்க அம்மா சமையலோ இல்ல. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் கடைக்கு வர கடங்காரங்களை பத்தி பேசுறதுதான் ரொம்ப சூடான விஷயம். புஜ்ஜி, பன்னு, எங்க அம்மா வரதுக்குள்ள நாங்க விளையாடலாம்டா. சரிடா சின்னு, விளையாடலாம். ஆனா உங்க அம்மா எப்பவுமே பெருமையா பேசிக்கிற மாதிரி நீயும் பெருமையா பேசக்கூடாது. சின்னு, உன்னை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்குடா. உங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு நீ ரொம்ப முழிக்கிறல்ல. டேய் சின்னு, நீ ரொம்ப அப்பாவிடா. உங்க அம்மா உன்னையும் தான் வச்சுக்கிட்டு ரொம்ப விளையாடுறாங்க. இனிமே உங்க அம்மா ஏதாவது பெருமையா பொய் சொன்னாங்கன்னா ஆமாமா அப்படின்னு மண்டை ஆட்டாத, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிப்பாங்க. அட நீ வேற ஏன் புஜ்ஜி, அவனே பாவமா உக்காந்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் இதை பண்ணு அதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் பன்னு, நான் அவன் நல்லதுக்காக தான் சொல்றேன். சரி வாங்கடா, பசிக்குது. அப்போ சோட்டு சமைச்சுக்கிட்டே, பசங்களா கத்தாதீங்க, இருங்க சமைச்சு முடிச்சிடுறேன். சிச்சு காக்கா தனியா நின்னு அவங்க எல்லாரும் ஒன்னா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டா. எப்படியாவது அவங்க கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு அவ முடிவெடுத்தா. டோனி, சோட்டோ, என்ன இது? என்கிட்ட பேசாம நீங்க மட்டும் பேசிக்கிட்டே சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா? சிச்சு, அதுக்கு காரணம் யாரு? எப்ப பார்த்தாலும் தன்னை தானே பெருமையா பேசிக்கிறது, இல்லைன்னா பொய் சொல்றது. அப்புறம் எப்படி பேச முடியும்? சோட்டோ, இப்படி நீ பேசினா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இனிமே நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். சிச்சு, உண்மையாவா? ஆமா டோனி, அதனாலதான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன். நேத்து மகிக்கழுகோட வீட்டுக்கு போயிருந்தப்போ அவ பட்டணத்துல இருந்து ஏதோ புதுவிதமான விதைகளை வாங்கிட்டு வந்திருக்காளாமா. அதை போட்டா ஒரே வாரத்துல விளைச்சல் வந்துருமாமா. நாளைக்கு அந்த விதைகளை எல்லாருக்குமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நாம நாளைக்கு போய் அதை வாங்கிட்டு வந்துடலாம். என்ன சொல்ற சிச்சு, ஒரே வாரத்திலயா? அது எப்படி சாத்தியமாகும்? சிச்சு, நீ மறுபடியும் பொய் சொல்றியா? மகிக்கழுகு இந்த மாதிரி விதைகளை எப்பவுமே விக்காது. நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போனா போங்க. நான் சொல்றது உண்மை, கேட்கறது கேட்காதது உங்க விருப்பம். சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா கோவத்தோட அங்கிருந்து போயிட்டா. அப்போ டொனி சோட்டு ரெண்டு பேருமே அந்த விஷயத்தை பத்தியே பேசிக்கிட்டு சமையல் வேலையை முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில சோட்டு கிளி, டொனி குருவி, லூசி புறா, குகுவாத்து எல்லாருமே மகிக்கழுகோட வீட்டுக்கு அந்த விதைகளை வாங்குறதுக்காக போனாங்க. மஹி, சிச்சு சொல்றது உண்மையா? ஒரு வாரத்துல விளையக்கூடிய விதைகளை நீ கொண்டு வந்திருக்கியா? அப்போ மஹி ஆச்சரியமா, என்னது ஒரு வாரத்துல விளைய போற விதைகளா? இந்த சிச்சு யாருக்கிட்ட என்ன போய் சொல்லி வச்சிருக்கா? மஹி, நேத்து அந்த சிச்சு வந்து உன்னை பார்த்தாலாமே.
ஐயோ சோட்டோ, நான் அவளை பார்க்கவும் இல்ல, விதைகளை வாங்கிட்டு வரவும் இல்ல. அவ ஏதோ உங்ககிட்ட பொய் சொல்லிருக்கா போல. இந்த சிச்சு திருந்தவே மாட்டாளா? மறுபடியும் எப்பவும் போலவே நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டால. சிச்சுவோட பேச்ச நம்பினா இப்படிதான். அதனாலதான் நான் அவகிட்ட எப்பவும் பேசுறதே இல்ல. துணி சோட்டு ரெண்டு பேருமே ரொம்பவும் சோகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாருமே வீட்டு வாசல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாரும் சமையல் செய்யல. விதை வாங்குறதுக்காக மகிக்களுக்கு வீட்டுக்கு போனதுனால காய்கறி வாங்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் அன்னைக்கு கிடைக்கல. சோட்டு, இப்ப என்ன பண்றது? இந்த சிச்சு பேச்ச நம்பி நாம கடைக்கு போகவும் இல்ல, இப்போ சமைக்கிறதுக்கு எதுவும் இல்ல. ஆமா துணி, என் கடையிலயும் எந்த மளிகை பொருளும் இல்ல. இந்த சிச்சுவை கேட்டு நான் வேற சந்தைக்கு போகல. பாவம் பசங்களும் கூட ரொம்ப பசியில இருந்தாங்க. இந்த பக்கம் சின்ன காக்கா வீட்ல அம்மா இல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு மெதுவா அவனுடைய நண்பர்கள் கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தான். புஜ்ஜி, பன்னு, எங்க அம்மா வீட்ல இல்ல. டேய் சின்னு, நாங்க பசியில இருக்கோண்டா. இன்னைக்கு உங்க அம்மாவால தான் நாங்க ரெண்டு பேருமே இப்படி பட்னியா இருக்கிறோம். ஆமா புஜ்ஜி, இவங்க அம்மாவால இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே கஷ்டம். டேய் சின்ன, உங்க அம்மா ஏன்டா இப்படி பண்றாங்க? எங்க எல்லாரும் இப்படி பட்னியா போட்டுட்டாங்களேடா. என்ன என்னடா பண்ண சொல்ற பன்னு? எங்க அம்மா பொய் சொல்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்ல, அப்புறம் ஏன்டா அவங்க சொல்றது எல்லாரும் நம்புறாங்க? சிச்சி சொன்ன அந்த பொய்யால ஊர்ல யாரும் சமைக்காம இருக்காங்க அப்படிங்கறது மகிக்கு தெரிஞ்சு அவ அந்த இடத்துக்கு வந்தா. என்ன பண்றீங்க எல்லாரும்? சிச்சு சொன்ன பொய்யால எந்த பொருளும் வாங்கலையா? அதனால யாரும் உங்க வீட்டுல சமைக்கலையா? ஆமா மஹி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ மஹிகளுக்கு ரொம்ப கோவமா சிச்சு காக்காவை பார்த்து, சிச்சு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ ஒரு பொய் சொன்னதுனால இப்ப பாரு எல்லாரும் பட்னியா தான் இருக்காங்க. சிச்சு காக்கா அவமானப்பட்டு, மஹி என்னை மன்னிச்சிடு, நான் எல்லாரு கூடவும் பேசணும், எல்லாரு கூடவும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சேன், அதனாலதான் இப்படி பண்ணேன். இங்க பாரு சிச்சு, இப்படி பண்றது தப்பு. ஒருத்தங்க சொல்லாத விஷயத்த சொன்னதா சொல்றது ரொம்ப பெரிய தப்பு. நீ உன்னுடைய குணத்தை மாத்திக்கல அப்படின்னா உனக்கு யாருமே எங்க நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. ஒழுங்கா உன்னுடைய குணத்தை மாத்திக்கோ. சரி, எனக்கு அறிவு வந்துருச்சு. ம் சரி சரி, இன்னைக்கு நான் பட்டணத்துல இருந்து தேவையான மளிகை சாமான் காய்கறி கொண்டு வந்திருக்கேன், அதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். இன்னைக்கு எல்லாருமே ஒன்னா சமைச்சு ஒன்னாவே உக்காந்து சாப்பிட்டுக்கலாம், சரியா? சிச்சு காக்காவுக்கு அவ செஞ்சது தப்பு அப்படின்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா சோட்டு, துணி, மஹி எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்காகவும் ஒன்னா சமைச்சாங்க. மஹி, இன்னைக்கு உன்னாலதான் நாங்க சாப்பிடுறோம். ஆமா ஆமா, இல்லைன்னா பட்னியா தான் இருந்திருக்கணும் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிச்சு காக்கா மட்டும் தூரத்துல உட்காந்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ சின்னு வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தினா. அம்மா கவலைப்படாத, மஹியாத்த சொன்னது உண்மைதான். இப்படி தேவையில்லாத பேச்சு பேசினா தப்பாதான் நடக்கும். டேய் சின்னு, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா, இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்டா. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சமைச்சு வெளியில கைத்து கட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டாங்க.
டேய் பன்னு, சின்னு, ஒன்னு யோசிச்சு பாத்தீங்களா? இன்னைக்கு சிச்சு அத்தை சொன்ன பொய்யால தான் நாம எல்லாரும் இப்படி ஒன்னா உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிடுறோம்ல. ஆ ஆமா புஜ்ஜி, நீ சொல்றது உண்மைதான். சிச்சு அத்தை பண்ணது தப்புனாலும் சாப்பாடு ரொம்ப நல்லாதான் இருக்கு. பன்னு, புஜ்ஜி, எங்க அம்மா மாறிடுவாங்க. இனிமே அவங்க இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. சிச்சு, நாளைக்கு நாங்க சமைக்கும் போது எங்க கூட வா, எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து சமைக்கலாம். சரி டோனி, நாளையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தோழியா இருப்பேன், தப்பு பண்ண மாட்டேன். அப்படி சிச்சு காக்கா அன்னையிலிருந்து வீணா பொய் சொல்றத விட்டுருச்சு. அதுவும் அடுத்த நாள்ல இருந்து துணி சோட்டு கூட சேர்ந்து வெளியிலேயே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சுது. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம எல்லாரோடவும் ஒன்னா சேர்ந்து பழகணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு ஏத்தாப்புல தான் நம்மள நாம மாத்திக்கணும். நம்மள நம்பி ஒருத்தங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா அதை இன்னொருத்தங்க கிட்ட போய் சொல்லக்கூடாது. அப்படியே நம்மள நம்பி இருக்கிறவங்க கிட்ட நாம பொய்யும் பேசக்கூடாது. அப்பதான் நம்ம மேல எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை இருக்கிற இடத்துலதான் நட்பும் இருக்கும், நம்பிக்கை இல்லாத இடத்துல இருக்காது.